வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். நாடு முழுவதும் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளின் தொகுப்பை தற்போது விரைவுச் செய்திகளாக பார்க்கலாம்.
இமாச்சல பிரதேச தினத்தையொட்டி அம்மாநில மக்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் தமது எக்ஸ் தள பதிவில், புகழ்பெற்ற கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்ற அம்மாநிலத்தின் சகோதர சகோதரிகள் தங்கள் கடின உழைப்பு, திறமை மற்றும் வீரத்திற்கு பெயர் பெற்றவர்களாக உள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். இந்த சிறப்பான தினம் அனைவரது வாழ்விலும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் ஆரோக்கியத்தை கொண்டு வரவும் நமது தேவ பூமியை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தவும் வாழ்த்துவதாக கூறியுள்ளார். சட்டவிரோத நில அபகரிப்பை தடுக்கவும் மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் வக்ஃப் திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய சிறுபான்மை விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கொச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முனம்பத்தில் உள்ள நிலத்தை ஒரு தலைபட்சமாக வக்ஃப் நிலமாக அறிவிக்க அனுமதிக்கப்படாது என்றும் இதுபோன்ற சம்பவம் நாட்டில் எங்கும் நடைபெறக்கூடாது என்றும் கூறினார். எதிர்க்கட்சிகள் மக்களை தவறாக வழிநடத்துகின்றன என்றும் வக்ஃப் திருத்த சட்டம் எந்த சமூகத்தையும் குறிவைக்கவில்லை என்றும் பல இஸ்லாமிய அமைப்புகள் இந்த சட்டத்தை ஆதரிக்க முன்வந்துள்ளன என்றும் அமைச்சர் கூறினார். பீகார் தேர்தல் கூட்டணி குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுடன் ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியின் தலைவர் தேஜஸ்வி யாதவ் தலைநகரில் இன்று ஆலோசனை நடத்தினார். இன்னும் 6 மாதங்களில் பீகார் பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தில்லி சென்ற தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பீகார் தேர்தல் கூட்டணி குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தேஜஸ்வி யாதவ், இப்பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றதாகவும் வரும் 17ஆம் தேதி பாட்னாவில் மற்றுமொரு பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாகவும் கூறினார். கடந்த 20 வருடங்களாக பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். 2023ஆம் ஆண்டு பணியில் இணைந்த IAS அதிகாரிகள் குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று மரியாதை நிமித்தமாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்தனர். அப்போது அதிகாரிகளிடையே பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மாநில அளவில் IAS அதிகாரிகள் மேற்கொள்ளும் வளர்ச்சி மற்றும் பொதுநலப் பணிகள் தேசிய இலக்குகளை அடைவதற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குவதாக தெரிவித்தார். அதிகாரிகளின் உரிமைகள் அவர்களின் பொறுப்புகளை திறம்பட நிறைவேற்றுவதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று அவர் அப்போது கேட்டுக்கொண்டார்.
ஹஜ் புனித யாத்திரையில் இந்தியாவுக்கான ஒதுக்கீடு கடந்த 2014ஆம் ஆண்டிலிருந்து கணிசமாக அதிகரித்து வருவதாக மத்திய சிறுபான்மையின நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்லாமியர்களின் ஹஜ் புனித யாத்திரைக்கு மத்திய அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கான ஒதுக்கீட்டு எண்ணிக்கை கடந்த 2014ஆம் ஆண்டு 1,36,020 இருந்ததாகவும், அந்த ஒதுக்கீடு தற்போது படிப்படியாக அதிகரிக்கப்பட்டு நடப்பாண்டு 1,75,025 அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தின் நர்மதா மாவட்டத்தில் உள்ள லாச்ராஸ் கிராமத்தில் மாணவர்களுக்கான ஸ்மார்ட் வகுப்புகளை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று திறந்து வைத்தார். இதுகுறித்து அமைச்சர் பேசுகையில், மொபைல் போன்கள் அதிகம் பயன்படுத்தும் இக்காலத்தில் ஸ்மார்ட் வகுப்புகள் மாணவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டுவதாக கூறினார். மாணவர்கள் புதுமையான கண்டுபிடிப்புகளை உருவாக்க ஸ்மார்ட் வகுப்புகள் உதவும் என்றும் அவர் கூறினார். மேலும் ராஜ்பிப்லாவில் உள்ள விளையாட்டு மைதானத்தின் ஜிம்னாஸ்டிக்ஸ் கூடத்தையும் அவர் திறந்து வைத்தார். அங்குள்ள தபால் நிலையத்தையும் அமைச்சர் ஜெய்சங்கர் பார்வையிட்டார். முர்ஷிதாபாத் வன்முறை தொடர்பாக மேற்கு வங்க அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனமாக இருப்பதாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் விமர்சித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், முர்ஷிதாபாத்தில் அமைதியை நிலைநாட்ட மத்திய படைகளை உடனடியாக அனுப்ப உத்தரவிட்ட கல்கத்தா உயர்நீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்தார். மேலும் மதசார்பின்மை என்ற பெயரில் அப்பகுதியில் அமைதியின்மையை உருவாக்கியுள்ளதாகவும் அதனை அம்மாநில அரசு கட்டுப்படுத்தாமல் அமைதியாக உள்ளதாகவும் அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார். டிஜிட்டல் அரெஸ்ட் போன்ற இணையதள மோசடிகளில் ஈடுபட்டதாக மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 4 பேரை சிபிஐ கைது செய்துள்ளது. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் மற்றும் ராஜஸ்தான் உள்ளிட்ட 4 மாநிலங்களில் 12 இடங்களில் சிபிஐ சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டது. இதில் ராஜஸ்தானில் ஒருவரிடம் பல்வேறு சட்ட அமலாக்க நிறுவனங்களின் பணியாளர்கள் போல் ஆள் மாறாட்டம் செய்து மொத்தம் 7 கோடி ரூபாய்க்கு மேல் பணம் பறிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணையில் சிபிஐ 4 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து வங்கி கணக்கு விவரங்கள், டெபிட் கார்டுகள், காசோலை புத்தகங்கள், டிஜிட்டல் சாதனங்கள் போன்றவற்றை கைப்பற்றியுள்ளது. ஹரியானாவில் நிலம் தொடர்பான பண மோசடி விசாரணையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வத்ராவிடம் அமலாக்க இயக்குநரகம் இன்று விசாரணை மேற்கொண்டது. ஹரியானா குருகிராமில் வத்ராவின் நிறுவனத்தால் நிலம் வாங்கப்பட்ட வழக்கு தொடர்பாக இன்று அவர் புதுதில்லியில் உள்ள அமலாக்க இயக்குநரகத்தில் ஆஜரானார்.
அசாம் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக அசாமின் மஜூலி தீவில் போஹாக் பிஹு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த சடங்கில் ஒருவருக்கொருவர் உடலில் சேற்றை தடவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். போஹாக் பிஹு பண்டிகை அமைதி, தூய்மையை குறிப்பதாகவும் மக்களை சமூகத்துடனும் பூமியுடன் இணைப்பதாகவும் மக்கள் நம்புகின்றனர். மண், சேறு போன்றவை இயற்கையின் தூய்மையை குறிக்கிறது மற்றும் குணப்படுத்தும் சக்திகளை கொண்டுள்ளது என்றும் இது உடலையும் ஆன்மாவையும் சுத்தப்படுத்துகிறது என்றும் நம்பப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள அமர்நாத் யாத்திரைக்கான முன்பதிவு இன்று முதல் தொடங்கியுள்ளது. யாத்திரையில் கலந்து கொள்ள பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பதிவு செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு அமர்நாத் யாத்திரை ஜூலை 3ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. பஹல்காம், பல்டால் ஆகிய இரு வழிகளிலும் இந்த யாத்திரை தொடங்க உள்ளது. அமர்நாத் குகை கோயிலில் பனியால் உருவாகும் சிவலிங்கமே இதன் சிறப்பு என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் narendramodi டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃபிரெடரிக்சனுடன் தொலைபேசியில் உரையாடினார். இதுகுறித்து பிரதமர் narendramodi தனது எக்ஸ் வலைதளத்தில் இந்தியா டென்மார்க் இடையிலான மூலோபாய பசுமை கூட்டணிக்கு வலுவான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் மக்களின் நலனுக்காக பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இருதரப்பிலும் பிராந்திய மற்றும் உலகளாவிய முன்னேற்றங்கள் குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்ததாக narendramodi தெரிவித்துள்ளார். நேஷனல் ஹெரால்டு நிதி மோசடி வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையின் நிதி மோசடி வழக்கில் காங்கிரஸ் தலைவர்கள் ராகுல் காந்தி, சோனியா காந்தி மற்றும் சாம் பிட்ரோடோ ஆகியோருக்கு எதிராக டில்லியின் ரூஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வழக்கு தொடர்ந்துள்ளது. நிதி மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் பல்வேறு பிரிவுகளில் தண்டனைக்குரிய பண மோசடி குற்றத்திற்காக காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஏப்ரல் 25ஆம் தேதி விசாரணையை தொடங்க டெல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வேவ்ஸ் இளம் திரைப்பட இயக்குநர்கள் போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருவர் உட்பட மொத்தம் 16 பேர் இறுதிச் சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மும்பையில் நடைபெறவுள்ள வேவ்ஸ் உச்சி மாநாட்டை ஒட்டி இளம் இயக்குநர்கள் போட்டி நடத்தப்பட்டது. இதில் ஜூனியர் பிரிவில் கோயம்புத்தூரைச் சேர்ந்த நிரோஷினி ரங்கராஜனும் சீனியர் பிரிவில் கோயம்புத்தூரைச் சேர்ந்த GS சாரதீஷும் தேர்வாகியுள்ளனர். மே 1 முதல் 4 வரை நடைபெறும் வேவ்ஸ் உச்சி மாநாட்டின் போது வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலில் நடைபெறவுள்ள 15வது பிரிக்ஸ் வேளாண் அமைச்சர்கள் கூட்டத்தில் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் நாளை மறுநாள் பங்கேற்க உள்ளார். இருதரப்பு உறவுகள் குறித்து பிரேசிலின் முக்கிய அமைச்சர்களுடன் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். விவசாயம், வேளாண் தொழில்நுட்பம், ஊரக மேம்பாடு மற்றும் உணவு பாதுகாப்பு உட்பட பல்வேறு துறைகளில் இந்தியா மற்றும் பிரேசில் இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இந்த சந்திப்புகள் நடைபெறுகின்றன.
நாடு முழுவதும் குழந்தை கடத்தல் தொடர்பான குற்றங்களை தடுப்பதற்கும் விரைவாக விசாரணை செய்வதற்கும் உச்சநீதிமன்றம் இன்று விரிவான வழிகாட்டுதல்களை வகுத்துள்ளது. இதன்படி நாடு முழுவதும் உள்ள உயர்நீதிமன்றங்கள் குழந்தை கடத்தல் வழக்குகளில் 6 மாதங்களுக்குள் விசாரணையை முடிக்க கீழமை நீதிமன்றங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் உச்சநீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்துவதில் மாநில அரசுகள் மெத்தனம் காட்டினால் அது நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும் என்றும், மருத்துவமனையில் இருந்து புதிதாக பிறந்த குழந்தைகள் திருடப்பட்டால் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையின் உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையின் சராசரி மழை பொழிவு இயல்பை விட சுமார் 105% அதிகமாக இருக்கும் என்று புவி அறிவியல் அமைச்சக செயலாளர் ரவிச்சந்திரன் தெரிவித்துள்ளார். பெரும்பாலான பகுதிகளில் இயல்பை விட அதிகமாகவும் சில பகுதிகளில் சராசரியை விட குறைவாகவும் பெய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் வெப்ப அலை கடந்த ஆண்டை விட அதிகமாக இருக்கும் என்று குறிப்பிட்ட அவர், வட இந்தியாவில் மே மற்றும் ஜூன் மாதங்களில் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று கூறினார். வடகிழக்கு மாநிலங்கள், பீகார், தமிழ்நாடு மற்றும் லடாக் மாநிலங்களில் பருவமழை இயல்பை விட குறைவாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மைய தலைமை இயக்குநர் மிருத்யுஞ்சய் மொஹபத்ரா கூறியுள்ளார். தென்மேற்கு பருவமழை வருகை குறித்த தகவல் மே 15ஆம் தேதி தெரிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்திய கடற்படைக்கு சொந்தமான பாய்மர கப்பல் INSV Tarini தனது இறுதிக்கட்ட பயணத்திற்காக தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுனில் உள்ள ராயல் கேப் யாற்றிலிருந்து இன்று கொடியசைத்து அனுப்பி வைக்கப்பட்டது. INSV Tarini மே மாத இறுதியில் கோவாவை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவின் கடல்சார் வரலாற்றில் மற்றொரு பெருமைமிக்க அத்தியாயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்வதாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துபாயிலிருந்து புதுதில்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்த இந்திய பயணியிடம் 7.56 கிலோ எடையுள்ள போதை பவுடர் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. உளவு தகவலின் அடிப்படையில் வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் நேற்று நடத்திய சோதனையில் விமான பயணியிடம் இருந்து 7.56 கிலோ எடையுள்ள 10 பாக்கெட் வெள்ளை நிற போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. பிரதமர் narendramodi குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை மரியாதை நிமித்தமாக இன்று சந்தித்தார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற சந்திப்பில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை செய்தனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் மாலை 6:30 மணி அளவில் அமைச்சரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். தொகுதி மறுசீரமைப்பு, புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிப்பது ஆகியவை குறித்து அமைச்சரவையில் விவாதித்து முடிவெடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மாநில உரிமைகளை பாதுகாக்கவும் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே உறவுகளை மேம்படுத்தவும் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையில் குழு அமைக்கப்படும் என தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விதி எண் 110 கீழ் அறிக்கை ஒன்றை அளித்த அவர், மத்திய மாநில அரசுகளின் உறவு மற்றும் சட்ட வரம்புகளை ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் உயர்நிலை குழு அமைக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். உயர்நிலை குழு தனது இடைக்கால அறிக்கையை ஜனவரி மாத இறுதிக்குள்ளும் இறுதி அறிக்கையை 2 ஆண்டுகளிலும் அரசுக்கு வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். மாநில சுயாட்சி குறித்த முதலமைச்சரின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டப்பேரவையில் இருந்து பாஜகவினர் இன்று வெளிநடப்பு செய்தனர். பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன், திமுக பிரிவினைவாதத்தை தூண்டுவதாக குற்றம் சாட்டினார். மாநில சுயாட்சி என்பதை ஏற்க முடியாது என்று குறிப்பிட்ட அவர், அனைத்து மாநிலங்களும் ஒன்றிணைந்தால்தான் வளர்ச்சி என்பதே அம்பேத்கரின் கொள்கை எனவும் தெரிவித்தார். மத்தியில் தங்கள் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது மாநில சுயாட்சி குறித்து கேள்வி எழுப்பாமல் தற்போது சுயாட்சி குறித்து திமுக குரல் கொடுப்பது ஏன் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar கேள்வி எழுப்பியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ள அமைச்சர்கள் மீதும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து நேரமில்லா நேரத்தில் பேச அனுமதி வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டி சட்டப்பேரவையில் இருந்து இன்று அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய RB Udhayakumar, திமுக அமைச்சர்கள் KN Nehru, Senthil Balaji ஆகியோருக்கு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் அண்மையில் சோதனை நடத்தியதை சுட்டிக்காட்டியுள்ளார். திமுக அரசின் தோல்வியை மறைக்கவே மாநில சுயாட்சி விவகாரத்தை கையில் எடுத்துள்ளதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் மத்திய அரசை குறை கூறுவதை திமுக நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் திமுக அமைச்சர்கள் மீதான மக்களின் கோபம் ஆகியவற்றை திசை திருப்பவே திமுக நாடகமாடுகிறது என்றும் தெரிவித்தார். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் மாநில அரசுகளின் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது பேசிய அவர், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் கட்ட திட்டத்தை நிறைவேற்ற அரசு ஆவண செய்யுமா என்று MLA GK மணி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய நகராட்சித்துறை அமைச்சர் KN Nehru, இந்த திட்டத்திற்கு ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் மாநில அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். ஜெய்கா நிறுவனம் இந்த திட்டத்திற்கு ஜூன் 25ஆம் தேதிக்குள் ஒப்புதல் அளிப்பதாக உறுதியளித்துள்ளதாகவும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் கட்ட திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்றும் அமைச்சர் KN Nehru உறுதியளித்தார்.
HIV தொற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவது குறித்து முதலமைச்சரிடம் ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். கடையநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ண முரளி கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், HIVயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அறக்கட்டளை ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் 5 கோடி ரூபாய் நிதி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நிதி தற்போது 25 கோடி ரூபாயாக உயர்த்த இருப்பதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் தனியார் பள்ளி மாணவன் மீது சக மாணவரே தாக்குதல் நடத்திய சம்பவம் மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக பாஜக பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் வலைதள பதிவில் பள்ளி மாணவர்களிடையே வன்முறை கலாச்சாரம் தலையெடுத்திருப்பதாக வேதனை தெரிவித்துள்ளார். மது மற்றும் போதைப் பொருள் புழக்கத்தால் தமிழ் சமுதாயம் நிலை தடுமாறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே மாணவர் சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கும் எதிர் விளைவுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இனியாவது உணர வேண்டும் என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி அருகே தனியார் பள்ளியில் சக மாணவனுடன் ஏற்பட்ட மோதலில் அவரை மாணவர் ஒருவர் அரிவாளால் வெட்டியுள்ளார். இந்த மோதலை தடுக்க சென்ற ஆசிரியருக்கும் அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த சக ஆசிரியர்கள் இருவரையும் மீட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். சக மாணவரை தாக்கிய 8ஆம் வகுப்பு மாணவர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அவரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். பள்ளி சிறார்கள் கைகளிலும் பயங்கர ஆயுதங்கள் புழங்கும் அளவிற்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில், பாளையங்கோட்டையில் சக மாணவரால் தாக்கப்பட்ட மாணவனும் ஆசிரியரும் விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப பிரார்த்தித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். மேலும் மாணவர்களிடையே இதுபோன்ற வன்முறை சம்பவங்கள் நிகழாமல் இருக்க தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனவும் முதல்வரை வலியுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் மாணவர் மீதான தாக்குதலுக்கு அன்புமணி ராமதாஸ் வேதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மாணவர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் பள்ளிகளில் நீதி போதனை பாட வேளைகளை மீண்டும் அறிமுகம் செய்ய வேண்டும் எனவும் விளையாட்டு பாட வேளையை அதிகரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். பாளையங்கோட்டையில் தமிழகத்தில் பள்ளி மாணவர்கள் மீதான தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வேண்டுமென தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விவகாரத்தில் பள்ளி கல்வித்துறை உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தெரிவித்துள்ளார். மேலும் மாணவர்களிடையே சிறு சிறு பிரச்சினை எழும்போது ஆசிரியர்கள் நல்வழியை கடைபிடித்து மாணவர்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
அஜித் படத்தில் தமது 3 பாடல்களை பயன்படுத்தியதற்கு ரூபாய் 5 கோடி நஷ்ட ஈடு கேட்டு இசையமைப்பாளர் இளையராஜா பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அஜித் நடித்துள்ள குட் பேட் அக்லி வெற்றிகரமாக ஓடி வருகிறது. படத்தில் ஒத்த ரூபாயும் தாரேன், என் ஜோடி மஞ்சக்குருவி, இளமை இதோ இதோ ஆகிய 3 பழைய பாடல்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் படத்தில் இந்த 3 பாடல்களை பயன்படுத்தியதற்காக தமக்கு இழப்பீடாக ரூபாய் 5 கோடி தர வேண்டும் என்று கூறி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்துக்கு இளையராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். 3 பாடல்களையும் படத்தில் உடனடியாக நிறுத்த வேண்டும், 7 நாட்களுக்குள் படக்குழுவினர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அந்த நோட்டீஸில் இளையராஜா குறிப்பிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி விசச்சாராய வழக்கினை சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்நிலையில் இந்த வழக்கில் கைதான கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ் மற்றும் தாமோதரன் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு நீதிபதி சுந்தர் மோகன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது சிபிஐ தரப்பில் குற்றவாளிகள் இருவருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாது என்றும் வழக்கு விசாரணை 3 மாதங்களில் முடிக்கப்படும் என சிபிஐ தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வழக்கு விசாரணையை ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். கர்நாடகாவில் சுங்க கட்டணம் உயர்வு மற்றும் டீசல் விலை உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து லாரிகள் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் காலவரையற்ற வேலை நிறுத்தம் அறிவித்துள்ளது. அம்மாநிலத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள லாரிகள் வேலை நிறுத்தம் காரணமாக கர்நாடக எல்லையில் நூற்றுக்கணக்கான லாரிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு செல்லும் லாரிகள் மட்டும் வழக்கம் போல் இயக்கப்படுகின்றன. இதனால் மற்ற பொருட்களை கொண்டு செல்லும் லாரிகள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளதால் விலை உயர்வு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தினமும் பரபரப்பாக காணப்படும் கிருஷ்ணகிரி கர்நாடக நெடுஞ்சாலை வெறிச்சோடி காணப்படுகிறது. கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் கூலி உயர்வு கோரி விசைத்தறி உரிமையாளர்கள் 27வது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வேலை நிறுத்தம் காரணமாக சுமார் 1000 கோடி காடா துணி உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. விசைத்தறி உரிமையாளர்களுக்கு ஆதரவாக சாமளாபுரம், காரணம்பேட்டை பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்து வணிகர்கள் ஆதரவளித்தனர். அதேபோல் மறுசுழற்சி நூல் உற்பத்தியாளர்களும் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். தேசிய புள்ளியியல் அலுவலகத்தில் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் தருமபுரியில் இன்று விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதை தருமபுரி தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் முதன்மை புள்ளியியல் அலுவலர் மதிவாணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணியின் போது புள்ளியியல் துறையின் செயல்பாடுகள் மற்றும் சேவை குறித்த துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களிடம் விநியோகிக்கப்பட்டன. இப்பேரணியில் தேசிய புள்ளியியல் அலுவலக ஊழியர்கள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்றனர்.
பெங்கல் புயல் காரணமாக கடந்த சில மாதங்களுக்கு முன் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பாதிக்கப்பட்டது. தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கரையோர கிராமங்களில் உள்ள நிலங்கள் நீரில் மூழ்கின. இதனை அடுத்து மத்திய குழு மாவட்டம் முழுவதும் ஆய்வு செய்து காப்பீடு மற்றும் நிவாரணத் தொகை ஆகியவற்றை அறிவித்தது. தற்போது பல கிராமங்களில் நிவாரணத் தொகை ஹெக்டேருக்கு 17,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ள நிலையில் சில கிராமங்களில் நிவாரணம் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட ஆனாங்கூர் கிராம விவசாயிகள் நிவாரணம் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். வக்ஃபு திருத்த மசோதாவை முழுமனதாக வரவேற்பதாக தமிழ் மாநில முஸ்லீம் லீக் நிறுவன தலைவர் ஷேக் தாவூத் கூறியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வக்ஃபு சொத்து மூலம் பெறப்பட்ட பணங்கள் ஏழை எளிய இஸ்லாமியர்களை சென்றடையவில்லை என குற்றம் சாட்டினார். பெண்களையும் ஏழை எளிய இஸ்லாமியர்களையும் மனதில் வைத்து பிரதமர் மோடி வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை அமல்படுத்தியுள்ளார் என குறிப்பிட்டு பேசினார். மேலும் 6 மாதங்களில் தமிழ்நாடு அரசியலில் நல்ல மாற்றம் வர வாய்ப்புள்ளதாக ஷேக் தாவூத் தெரிவித்தார். தருமபுரியை அடுத்த மோதூர் கூட்டுறவு சங்க அலுவலகத்தில் அடகு வைக்கப்பட்ட நகை உரிமையாளர்கள் பணத்தை கட்டி நகையை கேட்டபோது வங்கியில் நகை இல்லாதது தெரிய வந்தது. இதுகுறித்து புகார் அளித்தும் தற்போது வரை நகையை வழங்காமல் அதிகாரிகள் இழுத்தடிப்பு செய்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். நகை மற்றும் இழப்பீடு தராமல் இழுத்தடிப்பு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் கூட்டுறவு சங்க அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தகவல் அறிந்து வந்த கூட்டுறவு சங்க துணை பதிவாளர் விஷ்ணுபிரியா பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் நகை வைத்தது தொடர்பான ஆவணங்கள் வைத்துள்ளவர்கள் புகார் அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். பின்னர் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சங்கரன் பந்தலில் பாதிக்கப்பட்ட சம்பா நெற்பயிருக்கு நிவாரணம் வழங்காத தமிழக அரசை கண்டித்து நூற்றுக்கணக்கான விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கடந்த ஆண்டு பெய்த கனமழையால் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கி முற்றிலும் சேதமடைந்தன. சேதமடைந்த பயிர்களுக்கு காப்பீடு வழங்காததை கண்டித்தும் தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்காததை கண்டித்தும் விவசாயிகள் மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கான விவசாயிகளை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். தொடர்ந்து வருவாய்த்துறையினர் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சிக்குட்பட்ட கொண்டலூர் பகுதியில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை ஊக்குவிக்கும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. 2025-26 ஆண்டில் 1ஆம் வகுப்பில் 24 புதிய பள்ளி குழந்தைகள் சேர்க்கப்பட்டுள்ளனர். பள்ளிக்கு ஆர்வமுடன் வர வேண்டும் என்பதற்காக புதிதாக சேர்ந்த குழந்தைகளை பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகள் மாலை அணிவித்து வரவேற்றனர். பின்னர் குழந்தைகளை பொதுமக்கள் மத்தியில் ஊர்வலமாக அழைத்துச் சென்று அரசு பள்ளிகளில் சேர்க்க வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பியவாறு பேரணி நடத்தினர்.
தேசிய திருநங்கைகள் தினத்தை ஒட்டி நாமக்கல்லில் திருநங்கைகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அப்போது திருநங்கைகள் பற்றிய பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்கள் மற்றும் குடிநீர் பாட்டில்கள் விநியோகம் செய்யப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிர்வாக குழு, திருநங்கை உறுப்பினர்கள், தொண்டு நிறுவனத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள் ஒரே வருடத்தில் சிறுசேமிப்பு திட்டத்தின் மூலம் 3 லட்சம் ரூபாய் வரை சேமித்து சாதனை படைத்துள்ளனர். சிறுசேமிப்பை ஊக்குவித்த ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அப்பள்ளி தலைமை ஆசிரியர் பரிசுகளை வழங்கினார். கோவை மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள மலை கிராமமான கடம்பன் கோம்பை பகுதியில் காட்டு யானை கூட்டம் அவ்வழியே மண் பாதையில் சென்ற போக்குவரத்து ஜீப்பை வழிமறித்து நின்றிருந்த காட்சிகள் வைரலாகி வருகிறது. மலைக்காட்டில் அமைந்துள்ள பில்லூர் அணை வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய காட்டு யானை கூட்டம் அங்குள்ள கடம்பன் கோம்பை என்னும் பகுதியில் கிராம மக்கள் பயணிக்கும் மண் பாதையை மறித்து நின்றது. இதனால் அவ்வழியே பயணிக்க இயலாமல் வாகனம் நிறுத்தப்பட்டது. தற்போது இதுகுறித்து வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அடுத்த வெட்டி பெருமாளகரம் கிராமம் வடக்கு காட்டுக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த விவசாயியின் ஆடு மாடுகளை வெறிநாய் கடித்து குதறியுள்ளது. இந்த பகுதியில் தொடர்ந்து அருகில் உள்ள வீடுகளிலும் வெறிநாய் அடுத்தடுத்து ஆடு மாடு மற்றும் கோழிகளை கடித்து வருவது அந்த பகுதி விவசாயிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்துவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் வாழும் பழங்குடியின மக்கள் கோடை மழையை வரவேற்று நன்றி தெரிவிக்கும் விதமாக குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். ஜவ்வாது மலையில் சிறுதானிய பயிரான சாமை அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு பல்வேறு மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்கு கோடை மழை போதுமான அளவிற்கு பெய்ததால் ஜவ்வாது மலை வாழ் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கோடை மழையை வரவேற்று குலதெய்வத்திற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அக்கிராமத்தில் உள்ள காளியம்மன் கோயிலில் ஊர் பொங்கல் வைத்து வழிபட்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வட்டம் வெள்ளியங்கால் ஓடையில் குளிக்க சென்றபோது எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கி உயிரிழந்த 3 சிறுவர்களின் பெற்றோர்களுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதேபோன்று விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் காரிசேரி கிராமத்தில் கோயில் பூஜைக்காக ரேடியோ அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த 3 பேரின் குடும்பத்திற்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கவும் அவர் உத்தரவிட்டுள்ளார். சேலம் 4 சாலை பகுதியில்